Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan.
Quraan ஓதுவதின் மூலமாக Allah உடைய அன்பு எங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு எங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். எனவே Quraan ஐ அதிகமாக ஓதுவோம் இந்த Ramadan இலே. Allah உடைய அன்பையும் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பையும் அடைந்து கொள்வோம். ஒரு இமாம் இருந்தார், அவருடைய பெயர் இமாம் நாஃபி ரஹிமஹுல்லா. உலகத்திலே இன்று Quraan ஐ 10 முறைக்கு ஓதுவதற்கு இமாம்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். 10 முறைப்படி அந்த 10 ரிவாயத்துகளிலே ஓதுவார்கள். அதிலே மிக முக்கியமான ஒரு இமாம் தான் இமாம் நாஃபி ரஹிமஹுல்லா. உலக பிரசித்தி பெற்ற 10 காரிமார்களில் ஒருவர் இமாம் நாஃபி. அவர்களுக்கு Allah மிகப்பெரிய ஒரு கிஃப்டை கொடுத்திருந்தான், மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருந்தான். என்ன தெரியுமா? அவர்களுடைய வாயிலிருந்து எப்பொழுதும் கஸ்தூரி வாசனை வெளியாகி கொண்டிருக்கும். Allah அக்பர், எவ்வளவு பெரிய பாக்கியம்! அவர் இரவெல்லாம் கண் விழித்து அதிகமாக Quraan ஓதுவார். Ramadan உடைய மாதத்தில் மாத்திரமல்ல, இதர காலங்களிலும் அதிகமாக Quraan ஓதுவார். Quraan உடன் தொடர்புபடுகிறார், Quraan உடன் நெருக்கத்தை வைத்திருந்தார். அப்படி வாயால் எப்பொழுதும் கஸ்தூரி வாசனை வெளியாகி கொண்டிருக்கும். ஒரு நாள் பாட வகுப்பிலே அமர்ந்திருக்கிறார்கள். அந்த மனம் வெளியாகி கொண்டிருக்கிறது. மாணவர்கள் கேட்டார்கள், உஸ்தாத், நீங்கள் என்ன நறுமணத்தை பூசியிருக்கிறீர்கள்? மனம் வந்து கொண்டிருக்கிறது, என்ன நறுமணத்தை பாவிக்கிறீர்கள் என்று கேட்கக்கூடிய நேரத்திலே இமாம் நாஃபி ரஹிமஹுல்லா சொன்னார்கள், எப்படி மனம் வராமல் இருக்கும்? மனம் வரத்தானே செய்யும். நான் ஒரு நாள் Quraan ஓதிவிட்டு உறங்கிவிட்டேன். அந்த நேரத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே தென்பட்டார்கள். எனக்கு நெருக்கமாக வந்தார்கள், என்னுடைய வாய்க்கு பக்கத்திலே நெருக்கமாக வந்தார்கள். அதற்கு பிறகு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Quraan ஐ ஓத ஆரம்பித்தார்கள். Quraan ஐ ஓத ஆரம்பித்தார்கள். நான் அந்த இன்ப ஓசையை செவிசாய்த்து கொண்டே இருந்தேன். அதற்கு பிறகு கனவிலிருந்து மறைந்து விட்டார்கள். நான் கண் விழித்தேன். கண் விழித்த நாளிலிருந்து இன்று வரைக்கும் என்னுடைய நாவிலிருந்து கஸ்தூரி வாசனை வெளியாகிக் கொண்டிருக்கிறது என்று இமாம் நாஃபி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள். உலக பிரசித்தி பெற்ற 10 காரிமார்களில் ஒருவர் இமாம் நாஃபி. Allah Quraan ஓதுவதின் மூலமாக, Quraanuடன் அதிகமாக தொடர்பு வைத்ததின் காரணமாக, இரவெல்லாம் Quraanஐ ஓதியதின் காரணமாக இவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை Allah கொடுத்தான் என்றால், நானும் நீங்களும் இந்த Ramadanுடைய மாதத்திலே இரவிலே கண் விழித்து பகல் பொழுதுகளிலே நாங்கள் நோன்பு பிடித்து அந்த Quraanஐ ஓதினால் எங்களுக்கும் எவ்வளவு பெரிய நலவுகளும் பரக்கத்துகளும் காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அன்பு நேயர்களே, Quraanuடன் தொடர்பாகுவோம். Quraanஐ அதிகமாக ஓதுவோம். Quraanஐ ஓதி ஓதி Allah உடைய அன்பை அடைந்து கொள்வோம். Quraan சாதாரணமானதல்ல. Quraan இந்த உலகத்திலே எல்லா மனிதர்களுக்கும் அது வழிகாட்டுகிறது. Quraan வெறுமனே முஸ்லிம்களுக்கு மாத்திரம் இறங்கி அருளப்பட்டதல்ல, உலக மக்களுக்கு அருளப்பட்டதுதான், மனித குலத்துக்கு அருளப்பட்டதுதான் அந்த Quraan என்பது. Quraan வெறுமனே ஒரு கதை நூல் அல்ல. இந்த Quraanஐ நாங்கள் படித்து பார்ப்போமேயானால் முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கூறி பின்னோர்களுடைய வாழ்க்கையை சீர்பட தூண்டும் சிறப்பு மிகு நூல்தான் புனித AlQuraan. Quraan என்பது வெறுமனே கவிதை தொகுப்பல்ல, மாறாக கவிதைகளை நீங்கள் படித்திருப்பீர்கள். கவிதைகளிலே இலக்கியம் இருக்கிறது, இலக்கிய தரங்கள் இருக்கிறது. Quraaniலும் மிகப்பெரிய இலக்கியங்கள் நிறைந்திருக்கிறது. இலக்கியங்கள் நிறைந்த ஒரு புத்தகம் புனித AlQuraan. Quraaniலே இருக்கக்கூடிய இலக்கியங்களையும் இதர கவிதைகளிலே இருக்கக்கூடிய இலக்கியங்களையும் நீங்கள் ஒப்பீடு செய்து பார்ப்பீர்கள் என்றால், அதை நீங்கள் பார்த்தால் Quraanுடைய இலக்கியம் இருக்கிறதே, இதர கவிதைகளிலே இருக்கக்கூடிய இலக்கியங்களை அது முந்திவிடும், அது மிஞ்சிவிடும். அந்த அளவுக்கு Allah சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான AlQuraaனை இலக்கியமிக்க நூலாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஆன்மீகம், அரசியல், பொருளியல், இல்லற இயல், வானவியல், புவியியல், ரசாயனியல் போன்ற பல அம்சங்களை எல்லாம் உள்ளடக்கிய மாபெரும் சட்ட தொகுப்பு நூல்தான் இறைமறை Quraan என்பது. எனவே இந்த Quraaniன் மூலமாக உலகத்திலே பாரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். ஒருவர் Quraanஐ அதிகமாக ஓதுகிறார், அதிகமாக அதனுடைய கருத்துக்களை வாசிக்கிறார், அதிகமாக அதை ஆராய்ச்சி செய்கிறார், அவர் காலப்போக்கிலே பெரிய அறிவாளியாக அவரால் ஆக முடியும். உலகத்திலே பெரும் பெரும் கண்டுபிடிப்பாளராக அவருக்கு ஆக முடியும். எனவே Quraanuடன் தொடர்பாக வேண்டும்.
ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் இருந்தார், மிகப்பெரிய ஒரு புத்திசாலி. அவர் நினைத்து கொண்டிருந்தார், என்னை தவிர உலகத்திலே வேறு யாரும் புத்திசாலி கிடையாது, நான் தான் பெரிய அறிவாளி, நான் தான் எல்லா துறைகளிலும் டேலண்டானவர் என்று நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அது போன்று எல்லா துறைகளிலும் அவர் தேர்ச்சி அடைந்திருந்தார், எல்லா கற்கைகளையும் அவர் படித்திருந்தார். ஆனால் Quraan ஐ மாத்திரம் அவர் கற்கவில்லை, படிக்கவில்லை. ஒரு முஸ்லிமான ஒரு அறிஞர், ஒரு மிக முக்கியமான ஒரு மனிதர், மாஸ்டர் கீ கிடைத்தது போன்று அவர் இதர எல்லா கல்விகளையும் லேசாக அதனுடைய வழிகள் திறக்கப்படும், இதர கல்விகளுடைய வாயல்கள் லேசாக திறக்கப்படும். அவசரமாக எல்லா அறிவுகளையும் அவர் படித்துக் கொள்வார், இலகுவாக உள்வாங்கிக் கொள்வார். எனவே ஒருவர் Quraan ஐ அதிகமாக ஓதி, Quraan உடைய தர்ஜுமாக்களை படித்து, அதனுடைய தஃப்சீர்களை படித்து அதை ஆராய்ச்சி செய்யக்கூடிய நேரத்திலே இதர அறிவுகள் எல்லாம் இலகுவாக அவருக்கு கிடைத்துவிடும். எனவே எங்களுடைய பிள்ளைகளை Quraan உடன் தொடர்பாக்க வேண்டும், Quraan உடன் தொடர்பாக்க வேண்டும். Quraan உடன் தொடர்பாக்கி அவர்களை நாங்கள் புத்திஜீவிகளாக நாங்கள் மாற்ற வேண்டும். Quraan சாதாரணமானதல்ல. உலகத்திலே பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த பரிசுத்தமான Quraan. Quraan உடைய ஒவ்வொரு சூறாவாக நாங்கள் படிக்க வேண்டும். Allah சுப்ஹானஹு வ தஆலா Quraan இலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூறாக்களுக்கும் தனித்தனி சிறப்புகளை Allah வைத்திருக்கிறான். சூரா ஃபாத்திஹா, சூரா பக்கரா, இப்படியாக ஒவ்வொரு சூறாக்களையும் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு சூறாக்களுக்கும் Allah தனித்தனி சிறப்பை வைத்திருக்கிறான். சூரா ஃபாத்திஹா இருக்கிறது, சாதாரணமான சூரா அல்ல. எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான ஒரு சூறாதான் சூரா ஃபாத்திஹா. இதை நாங்கள் எல்லோரும் மரணமிட வேண்டும். தொழுகையிலே நாங்கள் ஓதுகிறோம். எங்களுடைய சிறிய பிள்ளைகளுக்கு சூரா ஃபாத்திஹானை நாங்கள் மனனம் செய்வதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு பாடமாக்க வைக்க வேண்டும் சூரா ஃபாத்திஹாவை. சூரா ஃபாத்திஹா இருக்கிறதே, முழு நம்பிக்கையோடு அந்த சூரா ஃபாத்திஹாவை ஒருவர் ஓதுகிறார். ஒருவருக்கு தலைவலி வந்து விட்டது, நாங்கள் பாம் பூசுகிறோம், மருந்துகள் செய்கிறோம். ஒருவருக்கு வயிற்று வலி வந்து விட்டது, நாங்கள் டெப்லெட்டை குடிக்கிறோம், பெனடோல் குடிக்கிறோம், மருந்துகள் செய்கிறோம். உடம்பிலே வலிகள் ஏற்பட்டால் மருந்துகள் செய்கிறோம். அவைகளை கட்டாயமாக செய்ய வேண்டும். மருந்து செய்வது சுன்னா. ஆனால் அவைகளுக்கு முன்னால் Quraan இன் மூலமாக நிவாரணத்தை தேட வேண்டும். Quraan இன் மூலமாக அந்த நோய்க்கு ஷிஃபாவை அடைந்து கொள்ள வேண்டும். தலைவலி வந்து விட்டதா, வயிற்று வலி வந்து விட்டதா, உடம்பிலே வலிகள் வந்து விட்டதா, சூரா ஃபாத்திஹாவை 7 தடவைகள் ஓதுங்கள். அந்த இடத்தை பிடித்து கொண்டு ஓதுங்கள். Allah நிச்சயமாக எங்களுக்கு ஷிஃபாவை தருவான்.
உலமாக்கள் எந்த அளவுக்கு எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால், ஒரு மனிதர் சூரா ஃபாத்திஹாவை முழு நம்பிக்கையோடு ஓதினால், உதாரணமாக சொல்கிறார்கள், ஒரு பைத்தியம் பிடித்த மனிதர், அவரை அழைத்து வந்து உட்கார வைத்து அவருக்கு முன்னால் சூரா ஃபாத்திஹாவை முழு நம்பிக்கையோடு ஓதி தண்ணீரிலே ஊதி அவருக்கு குடிக்க கொடுத்தால், அல்லது அவருடைய உடம்பிலே ஓதி அதை ஊதினால் அவருடைய பைத்தியம் தெளிந்துவிடும். நம்பிக்கையோடு ஓத வேண்டும். நம்பிக்கையால் கட்டியெழுப்பப்பட்ட மார்க்கம் சத்திய தீனுல் Islam மார்க்கம். எனவே நம்பிக்கையின் மூலமாக அந்த ஷிஃபாவை அடைந்து கொள்வோம். சூரா பக்கரா இருக்கிறது, சாதாரணமான சூரா அல்ல. Allah உடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரா பக்கரா இருக்கிறதே, இது இந்த சூரா எந்த வீட்டிலே ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு சூனியம் பலிக்காது, செய்வினைகள் பலிக்காது. நாங்கள் இன்று பயப்படுகிறோம், யாராவது வீட்டுக்கு சூனியம் செய்து விடுவார்களோ, செய்வினை செய்து விடுவார்களோ என்று பயப்படுகிறோம். அப்படி செய்துவிட்டால் யாரையோ எல்லாம் தேடி போய் காசு பணங்களை செலவழிக்கிறோம். சில நேரம் சிலர்கள் ஷிருக்குக்கே போய் சேர்ந்து விடுவார்கள். அப்படி அல்ல, சூரா பக்கரா எந்த வீட்டிலே ஓதப்படுகிறதோ Allah உடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த வீட்டுக்கு சூனியம் பலிக்காது.